படுபாவி நமக்காக வந்தாலே ஆண்டவன் நம்மை எப்படி விதித்து விட்டான் பார்த்தலையா தாயே.
அண்ணா என்னண்ணா செய்வது?
எப்படியெல்லாம் நான் சிரமப்பட்டோம் வாழ்க்கையிலேயே. ஒரு தாயற்று போனால் சீரற்று போகும் என்பார்களே.
என்பார்களே.
நம் இளமையிலே தாயை துறந்தோம், தந்தையார் வளர்ப்பிலே வளர்ந்த நாம் எங்கிருந்தோ வந்த ஒரு சண்டாளி அன்னையாக பாவித்து நான் நடந்து கொண்டோமே தாயே.
அண்ணா
வெக்கடுமையை செய்து விட்டாளே அம்மா. அம்மா போகட்டும் தாயே, நாம் அழுது கொண்டிருப்போமையானால் ஏதுவானவழி கிடைத்து விட்டுமா?
அண்ணா என்னண்ணா? ஆனால்
என்னால் ஒரு காலால் நடக்க இயலவில்லை, உனக்கு இரு கண்களும் தெரியவில்லை.
அண்ணா தெரியவில்லை.
அம்மா, உன் தோள் மீது நான் கரத்தை போட்டு என்னை தாங்கிக் கொள்.
அண்ணா கொல்ல.
நான் வழி உனக்கு காட்டுகிறேன், அந்த வழியாக நீ நட.
சரி அண்ணா.
நான் உன்னை வைத்து நான் நடக்கின்றேன் தாயே, வேறு வழி கிடையாது அம்மா.
சரி அண்ணா. வாருங்கள் அண்ணா.
எங்கம்மா செல்வது?
அண்ணா
நாடகத்தை வீட்டை விட்டு சௌரியமாக வாழ்ந்த ஒரு மகாராணி மகாராஜனாக வாழ்ந்த ஒரு இளவரசன் இளவரசியாக வாழ்ந்த நமது வாழ்வு கானகத்தில் தடுமாறுகிறதே தாயே.
ஆமா வாழ்வு
தாயிருந்தும் பலன் இல்லை, தந்தையிருந்தும் பயன் இல்லை. இறைவா, நீ இருந்தும் என் வாழ்வில் நிலையில்லாத இன்பமில்லை, மனம் நிம்மதி இல்லை. உன்னை நான் நினைப்பது தொல்லை, மனம் நிம்மதி இல்லை. உன்னை நான் நினைப்பது தொல்லை. அம்மனைய உயிர் காக்க ஆறுதலும் இல்லை, மன ஆறுதலும் இல்லை.
தாயிருந்தும் பலன் இல்லை, தந்தை இருந்தும் பயன் இல்லை.
சூனியா ஓய் ஓய்
நீ இருந்தும் என் வாழ்வில் நிலையில்லாத இன்பம் இல்லை, மனம் நிம்மதி இல்லை. உன்னை நான் நினைப்பதும் தொல்லை, அம்மணிய உயிர் காக்க ஆறுதலும் இல்லை, ஆறுதலும் இல்லை.
மாளிகையில் நான் பிறந்தேன் மகிழ்ச்சியோடு அன்று. நான் பிறந்த பொழுது மாதா பிதா எப்படி எல்லாம் நம்மை பேணி வளர்த்தார்கள்.
பொழுது ஆமா
நம் தாய் இருந்திருந்தால் நமக்கு இப்போது துன்பங்கள் நேர்ந்திருக்குமா அம்மா?
அண்ணா
மாளிகையில் நாம் பிறந்தோ மகிழ்ச்சியோடு அன்று.
தானே.
ஏ மாளியாக நின்று விட்டேன் நடுத்தருவில் இன்று. மாளிகையில் நான் பிறந்தேன் மகிழ்ச்சியோடு அன்று. ஏ மாளியாக நின்று விட்டேன் நடுத்தருவில் இன்று. நேசமும் பாசமும் பாச விசுவாசமும், நேசமும் பாசமும் பாச விசுவாசமும் அது மாசம் எனும் மார்கழியில் பனி போல் விலகி போகுமா, பனி போல் விலகி போகுமா. தாயிருந்தும் பலனில்லை,
தாயிருந்தும் பலன் இல்லை, தந்தையிருந்தும் பயன் இல்லை. நீ இருந்தும் என் வாழ்வில் நிலையில்லாத இன்பம் இல்லை, மனம் நிம்மதி இல்லை. உன்னை நான் நினைப்பதும் தொல்லை, அம்மணிய உயிர் காக்க ஆறுதலும் இல்லை.
அம்மா அங்காள பரமேஸ்வரி தாயே, நாங்க என்ன பாவம்மா செய்தோம்? நாங்க யாருக்கு என்னம்மா செய்தோம்? நாங்க யாருக்கு ஒன்று பாவத்தையும் செய்யவில்லையே தாயே. என்னை மட்டும் ஏன் படைத்தாய் இறைவா என கேட்டு.